delhi யில ஏராளமான போலீசார் ஒரு முதல்வருடைய வீட்டிற்கு முன்னால் குவிக்கப்படுகிறார்கள். ஏராளமான பத்திரிகையாளர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஊடகங்கள் எல்லாம் அங்கே குழுமிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்த மாநில முதல்வரின் வீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கழிப்பறை முழுவதுமாக தங்கத்தில் செய்யப்பட்டிருக்கிறதாம்.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். நேற்றைய தினம் delhi யினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வீட்டிற்கு முன்னால காவல்துறை பெருமளவில் குவிக்கப்பட்டிருந்தார்கள். ஏராளமான பத்திரிகையாளர்கள் அங்கே காத்திருந்தார்கள். ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு தெரியுது. என்ன அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு மோடியும் மோடியினுடைய பரிவாரங்களும் சேர்ந்து ஒரு செய்தியை வெளியிடுகிறார்கள். delhi யில சட்டமன்ற தேர்தல் நடக்குது, நமக்கு தெரியும், டேட்டெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. இப்போ இந்த நேரத்தில் பரிவாரங்கள், மோடியினுடைய பரிவாரங்கள் ஒரு செய்தியை வெளியிடுகிறார்கள். அது என்ன அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கழிப்பறை தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் இருந்த வீட்டினுடைய மதிப்பு என்பது முப்பத்தி மூன்று கோடி ரூபாய். ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்லிவிட்டு ஆட்சி பொறுப்பிற்கு வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழலில் திளைத்துக் கொண்டிருக்கிறார், ஊழல் பணத்தில் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இதோ பாருங்கள் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரங்களையும் மற்ற ஊடகங்களின் வழியாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த தலைவர்கள், மிக முக்கிய சஞ்சய் சிங் மாதிரியான தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, delhi யில ஆம் ஆத்மி கட்சியினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டிற்கு முன்னாடி வர்றாங்க. அதுக்கு முன்னாடியே ஊடகங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாங்க, நீங்க வாங்க, நாங்க அந்த வீட்டிற்கு அழைச்சிட்டு போறோம், அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னாடி இருந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கழிப்பறை தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கிறதா, அந்த வீட்டினுடைய மதிப்பு வந்து முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் என்பதை நீங்களே பார்த்து முடிவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வராங்க. வந்த இடத்துல தான் மோடியினுடைய பரிவாரங்கள், அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையெல்லாம் சேர்ந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்ற ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, delhi யில அந்த வீட்டை காலி செஞ்சதுக்கு அப்புறம் அது அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, அமித்ஷாவினுடைய காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. சரியா? இப்ப அங்க வந்து பத்திரிகையாளர்களும் ஆம் ஆத்மி கட்சியினர்லாம் வந்திருக்காங்க. வாங்க வந்து பாருங்க, திறந்து பார்த்துருங்க, நீங்க பார்த்துட்டு நீங்களே எழுதிங்க, தங்கத்துல இருந்ததுன்னா தங்கத்துலன்னு எழுதிங்க, முப்பத்தி மூணு கோடி ரூபான்னா முப்பத்தி மூணு கோடி ரூபான்னு எழுதிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்ததுமே அமித்ஷாவுடைய காவல்துறை இவங்களெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. ஆம் ஆத்மி கட்சியினுடைய உறுப்பினர்களெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க, உள்ள போகக்கூடாது, பத்திரிகையாளர்களெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க. காவல்துறை பயங்கரமா அங்க முரண்டு பிடிக்குது. அப்ப சஞ்சய் சிங் கேட்கிறாரு, நீங்க தானப்பா சொன்னீங்க ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டினுடைய தங்கத்தில் வந்து கழிப்பறை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அதை காட்டுங்க நீங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது, நாங்கள் உள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு. நான் மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், நான் உண்மையிலேயே அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டினுடைய கழிப்பறை தங்கத்தால் இருந்தால் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து சமூக ஊடகங்களில் போட போறாங்க. நீங்கள் தானே பல லட்சம் சமூக ஊடகங்களை பொய் சொல்வதற்கென்றே உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் இல்லையா? அதில் ஒன்று எடுத்து போட வேண்டியதானே? முப்பத்தி மூணு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வீடுன்னா அதற்கான ஆதாரங்களை தூக்கி பட்டியலிட வேண்டியதானே? எதுக்கு இதெல்லாம்? இப்போ நான் ஒரு செய்தி சொல்கிறேன். அங்கே வந்து பாஜக பெரிய தோல்வியை சந்திக்க போகிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்போ இந்த நேரத்தில் ஊழலை ஒழிப்பதாக சொன்ன அரவிந்த் கெஜ்ரிவாலின் மீதும் அந்த கட்சியின் மீதும் ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை உருவாக்குவது என்பது மோடி அமித்ஷா ஆர் எஸ் எஸ் திட்டம். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இது நடந்திருக்கு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க கடந்த பதினொன்று வருடங்களாக ஆம் ஆத்மி கட்சியை வேட்டையாடி கொண்டிருக்கிறீர்கள், எல்லாருக்குமே தெரியும். நூறு கோடி ரூபாயை மதுபான ஒப்பந்தம் தொடர்பாக ஆட்டையை போட்டாரு அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அமைச்சரவையில் இருந்த ஒவ்வொரு அமைச்சரையா தூக்கி உள்ள போட்டாங்க. யாரு? இடியும் சிபிஐயும் சேர்ந்து. ஆனால் இன்று வரையிலும் ஒரு சிறு ஆதாரத்தை கொடுக்க முடிந்திருக்கிறதா? கடைசியில கோர்ட் என்ன சொல்லுச்சு? இடி என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற நீ, இத்தனை வருஷமா பின்னாடி போய் சுத்திட்டு இருக்கிற, யார் யாரையுமே தூக்கி உள்ள போட்டிருக்கிற, ஆனா ஒரு ஆதாரம் கூட உன்னால கொடுக்க முடியலையே அப்படின்னு கடும் கோபத்துக்குள்ளானதெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் நடந்தது இல்லையா? அப்ப நான் என்ன சொல்றேன், நூறு கோடி ரூபாயை வந்து ஆட்டையை போட்டாரு அரவிந்த் கெஜ்ரிவால். அப்ப நூறு கோடி ரூபாய் எங்க போச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. நூறு கோடி ரூபாய் எங்க போச்சு அதை அதை சொல்லு, எங்க போச்சு அப்படிங்கிறத இடி சொல்லணும் இல்லையா? வாங்கினா அப்படின்னா வாங்கினது எப்போ வாங்கினா, எங்க வாங்கினா, எப்படி அந்த பணத்தை செலவு பண்ணா, இதெல்லாம் தரவுகள் வேணும் இல்லையா, அதெல்லாம் கொடு, இத்தனை வருஷமா வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொருவர், அதாவது மோடி அமித்ஷாவால் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்படுத்தப்பட்ட ஒவ்வொரு ஆம் ஆத்மி கட்சி தலைவர்களும் ஒவ்வொருத்தராக ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. இப்ப யாரும் உள்ள கிடையாது. இதானே நிகழ்ந்தது. அப்ப நான் என்ன சொல்றேன், இவர்களுடைய திட்டம் என்ன? இவர்களுடைய திட்டம் என்னன்னா, பொய்யான செய்திகளை சங்கிகள் மத்தியில் பரப்புவதன் மூலமாக மீண்டும் அதிகாரத்திற்கு வருவது. நான் இது யாரெல்லாம் யார் சொல்றேன் அப்படின்னா, நீங்க அதான் வேடிக்கை. ஏழைத்தாயினுடைய மகன் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சி பொறுப்பிற்கு வந்த மோடி, மோடி போட்டிருக்கக்கூடிய கோட்டினுடைய விலை என்ன நமக்கு தெரியும், பயன்படுத்துகிற பெண்ணினுடைய விலை என்ன நமக்கு தெரியும், கண்ணாடியினுடைய விலை என்ன, அவர் பயணம் செய்யக்கூடிய தனி விமானத்தினுடைய செலவு என்ன, அது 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 வந்து உலகத்திலேயே இந்த அளவிற்கு ஆடம்பரமான விமானம் ஒரு சிலருக்கு தான் இருக்கு. அந்த அளவிற்கு ஆடம்பரமான விமானத்துல மோடி பறந்துட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு, நான் ஏழை தாயினுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு வடை சுட்டுட்டு வந்தவர் இன்னைக்கு அப்படி இருக்கிறார். இன்னொன்னு இல்லைங்க, பிஎம் கேர்னு ஒன்று ஆரம்பிச்சார் இல்லையா? இது தொடர்பாக எதிர்கட்சிகளெல்லாம் கேட்டாங்க, அது வெளிப்படையா இருக்கணும், ஏன்னா நீங்கள் உழைக்கிற காசு அல்ல அதில் வர்றது, அதில் வர்றதெல்லாம் சைனாக்காரன்றது காசு வாங்கினதாக சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் வருது. உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு நபர்கள், பெரும் முதலாளிகளெல்லாம் உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் கொண்டு வந்து பணத்தை போடுறாங்க. அது வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும். எவ்வளோ பணம் வருது, என்ன பண்ணுறீங்க எல்லாம் சொல்லணும். ஆ, அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன், அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொன்னவர் தான் ஏழைத்தாயின் மகனாக இருக்கக்கூடிய இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி. எதுக்கு இந்த மாதிரிலாம் வடை சுடுறது இல்லையா? துணிச்சல் இருந்தால் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டினுடைய புகைப்படத்தை வெளியிடுங்கள், தங்கத்தாலான கழிப்பறை இருக்கிறதுன்னு போட்டு காட்டுங்க, மக்கள் முடிவெடுத்துக்கிட்டோம். ஏன் அச்சப்படுகிறீர்கள்? அப்ப சொன்னது பொய். அது இங்கே தான் எனக்கு ஞாபகம் வருது. அமித்ஷா சொன்னார், நாங்கள் பல லட்சம் பேரை இதற்காகவே வேலைக்கு வைத்திருக்கிறோம். எதற்காக? பொய் சொல்வதற்கு, பொய்யை பரப்புவதற்கு. நீங்க எல்லா சமூக ஊடகங்களையும் பாருங்க, ஆர்எஸ்எஸ்காரங்க இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் நீங்க பாருங்க, காலையில நீ எழும்புனதுமே அவன் ஒரு பத்து ஒரு செய்திகளை, போலியான செய்திகளை வந்து தூக்கி படபடபடா போடுவான். போட்டுட்டு அவன் பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவான். அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவனுக்கு கவலை இல்லை. இது என்ன ஆகும்னா ஒரே நேரத்தில் பல லட்சம் பேர் மக்கள் போகும். இது மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகும். இதை மக்கள் பேசிட்டு இருப்பாங்க, ஓ இப்படி இருக்கோ அப்படி இருக்கோ அப்படின்னு. ஆனால் இன்று வரையிலும் மோடி அமித்ஷாவினுடைய பரிவாரங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் உண்மையாக இருந்திருக்கிறதா? எனக்கு தெரிஞ்சு கிடையவே கிடையாது. அப்ப மீண்டும் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். அதை உடைத்து நொறுக்கி இருக்கிறார்கள் மக்களும் ஆம் ஆத்மி கட்சியினரும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.